அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ் மாதப்படி புரட்டாசி ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு மிகப்பெரிய திருப்பு ஏற்படுத்த போது கிட்டத்தட்ட ஒரு நாட்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது அது என்னென்னங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு சொல்லவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மென்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்ல புரட்டாசி ஒன்றாம் தேதி அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பயிற்சி நிகழ இருக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி சூரிய பகவான் கண்ணி ராசியில சஞ்சாரம் செய்யப் போறார் இங்க ஏற்கனவே புதன் இருக்கார் புதாதித்ய யோக நிலையில சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க அடுத்து புரட்டாசி பதினாறாம் தேதி அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு புதன் கன்னி ராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே அந்த செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார் அந்த செவ்வாயோட இணைந்த நிலையில புதனும் பயணிக்க போறார் அடுத்து புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் சிம்மமனையிலிருந்து மனையிலிருந்து பயிற்சியாகி சஞ்சாரம் புரட்டாசி தேதி அதாவது அக்டோபர் பதினேழாம் கண்ணிராசியில இருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே புதனும் செவ்வாயும் இங்க இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க இந்த புதன் செவ்வாயோட இணைந்து சூரியனும் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த கிரகநிலை அமைப்புகள் இந்த முப்பத்தி ஓரு நாட்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போறாங்கங்கிறத தெளிவாகவும் விரிவாவும் இந்த பதிவில் பார்க்கலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது நல்ல அமைப்பா இருந்தாலுமே கேதுவோட இணையறது அந்த அளவுக்கு சாதகமான அமைப்பு கிடையாது பற்றுள்ளாத கிரகமான கேதுவோட பற்றுள்ள கிரகமான சுக்கரன் இணையக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு ஆன்மீக நாட்டத்தை நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் மேற்கொள்வீங்க சுக்கரன் கேது இணைவு பொதுவா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான முனைப்பை ஏற்படுத்துறதுக்கான சூழ்நிலைகளை உண்டாக்கும் அதே மாதிரி பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்களையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு திடீர்னு லம்பா இருக்கிற பொருளாதாரம் டக்குன்னு கரையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது அடுத்து சனி மூன்றாம் இடத்துல வக்ரம் இது தைரிய குறைவை உண்டாக்கும் ஒரு விஷயத்தை தெளிவா முடிவெடுக்க முடியல இருக்க மாதிரி இருக்கு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நிறைய மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் ஒரு சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு திடீர் வாக்குவாதங்கள் இளைய சகோதர உறவுகளோட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பேச்சுவார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும் இரண்டாம் இடத்துல ராகு அதாவது வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதும் சரி இந்த வாக்குஸ்தான அதிபதி மூன்றாம் பாவகத்தில் வக்கரகதியில் இருக்கிறதும் சரி வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் அவசியம் தேவைப்படும் ஒரு சில இடங்களில் தெளிவான பேச்சுக்களை கொடுத்தாலும் ராகு இரண்டாம் இடத்துல வந்த மறந்ததுனால பேச தெரியாம பேசி லாக் ஆகிறதுக்கு மாட்டிக்கிறதுக்கு ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் உண்டு அதனால பேச்சில் ரொம்ப கவனம் தேவைப்படும் குறிப்பாக குடும்ப உறவுகள் கிட்ட குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பார்த்து பேசுறது நல்லது இருந்தாலுமே ராகு குரு பார்வையில இருக்கிறதுனால எல்லாத்தையும் பேசி சமாளிச்சிருவீங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சுமையான நிலை ஒரு சுமையான ஒரு மனநிலையை ஏற்படுத்தினாலுமே எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க குரு ஆறாம் இடத்துல விபரீத ராஜயோக அமைப்புல இருக்கார் விரையாதிபதி ஆறாம் பாவகத்துல மறைவு பயணங்களால அனுகூலத்தை உண்டாக்குவார் கடனை கொடுத்தாலுமே சுப கடனா தான் இருக்கும் நல்ல ஒரு மாற்றங்களுக்கான மாற்றம் சார்ந்த தான் இருக்கும் இன்னொன்னு குரு ஆறாம் இடத்துல இருக்கும் போது மறைமுக எதிரிகள் உங்களை பின்னாடி இருந்து யாராவது இயக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் யாரையும் முழுமையா நம்பி ஏமாற வேண்டாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா யாரையும் நம்பாதீங்க குறிப்பா யாருக்கும் கடன் உதவி பண்ணாதீங்க கடன் வாங்குறீங்கனாலும் லிமிட்டா வச்சுக்கிறது நல்லது அடுத்து இந்த மாதத்துல ஐந்து எட்டாம் பாவகத்துல கேதுவோட இணைந்த அமைப்பு இந்த குழந்தை ஸ்தானாதிபதி அஷ்டமத்துல கேது இணைவுல இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் பிள்ளைகளோட அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பிள்ளைகளோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் அவசியம் தேவைப்படும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துக்காக இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அந்த அளவுக்கு சாதகமா இல்ல குழந்தை பாக்கியம் சற்று ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்கணும் ஏன்னா ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்களால மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கவங்க இந்த மாதத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும் காதலர்களுக்கு வாக்குவாதங்கள் மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில ஏற்பட்டு நீங்கும் காதலிக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல மன ரீதியா ஒரு விரக்தியான மனநிலையை உண்டாக்கலாம் பற்றில்லாத தன்மையை உண்டாக்கலாம் காதல் மீது காதலர் மீது பற்றில்லாத ஒரு தன்மை நம்பிக்கை இல்லாத தன்மையை உண்டாக்கலாம் எதையும் உங்களை குழப்பிக்க கூடாது ஆன்மீகம் சார்ந்த கூடாதுல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அடுத்து பத்தாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல கேதுவோட இணைவு தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி சுமையான மனநிலையை உண்டாக்கும் உத்தியோகமா இருந்தாலும் சரி பிசினஸா இருந்தாலும் சரி ஒரு தொய்வு நிலைங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம் அவசர மாற்றங்கள் அவசர முடிவுகள் இதையெல்லாம் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் இந்த காலகட்டத்துல எடுக்க கூடாது எதிலும் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது ஏன்னா இந்த மாதத்துல தொழில் உத்தியோக ரீதியா ஒரு சில மாற்றங்கள் செய்யணுங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும் உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு இந்த மாதத்துல எதுவும் பண்ணாம இருக்கிறது நல்லது இந்த மாதத்தை விட்டு அடுத்த மாதத்துலேயும் இந்த மாதிரி என்ன ஓட்டங்கள் உங்களுக்கு வருதுன்னா தாராளமாக புரட்டாசி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாற்றத்துக்கான விஷயங்களை நீங்கள் ஸ்டெப் எடுக்கலாம் ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் சம்மந்தமான விஷயங்களில் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடுறாங்கிற பேச்சுக்கே இடம் கொடுக்காதீங்க தொழில் உத்தியோகம் செய்யற இடத்துலையும் சக பணியாளர்களோட சக ஊழியர்களோட மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது அடுத்து சூரியன் புதன் இணைவு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இந்த புதாதித்ய யோகம் சிறப்பு அது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யோகத்தை கொடுக்கும் மாணவர்களுக்கு கல்வியில சூப்பரான முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும் ஏன்னா வித்யா கல்விக்கு காரகனான புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற அமைப்பு மிக விசேஷமான அமைப்பு மாத முற்பாதி அதாவது புரட்டாசி பதினாறு நாட்களுக்கு மிக யோகமான காலகட்டம் மகர ராசி என்பர்களுக்கு குறிப்பா படிப்பு சார்ந்த மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த ஒரு தடை தாமதங்களும் இல்லாம தடுமாற்றங்கள் இல்லாம மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தி நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் இது அடுத்து பாக்கியஸ்தானத்திலேயே சூரியன் அமர்ந்திருக்கார் அஷ்டமாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்துல வந்த மருந்த அமைப்பு தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில ஏற்ற தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தந்தை சார்ந்த விஷயம் யங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் சற்று கவனம் செலுத்த பாருங்க குறிப்பா பதினாறாம் தேதிக்கு மேலே தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமா நிதானமா டிராவல் பண்றது நல்லது ஏன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு புரட்டாசி பதினாறாம் தேதிக்கு பிறகு இந்த பாக்கியனும் நீச்சம் ஆவார் அஷ்டமாதிபதியும் இருக்கார் இந்த காம்பினேஷன் தந்தை விஷயங்கள் தங்க அணிகலன்கள் விஷயங்கள் அதே மாதிரி உங்க தொழில் உத்தியோகம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் அவசியம் தேவைப்படும் இது எல்லாமே பதினாறாம் தேதிக்கு பிறகு அதாவது புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமம் அஷ்டமாதிபதி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இடங்கள் அஷ்டமஸ்தானத்தில் கேது இருந்தாலே உடம்புக்கு என்ன பண்ணதுன்னே தெரியாது ஆனால் ஏதோ பண்ற மாதிரி இருக்கும் ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் திடீர்னு நல்லா இருக்க மாதிரி இருக்கும் உடம்பு திடீர்னு டவுன் ஆகும் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது எப்பவுமே நல்லது கழிவு நீக்க உறுப்புகள் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உணவு நீங்க சாப்பிடக்கூடிய உணவு செரிமானம் சார்ந்த உபாதைகள் சிலருக்கு ஏற்படலாம் முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்களில் உணவு உட்கொள்வதை தவிர்த்து வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட முயற்சி பண்ணுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது கொஞ்சம் சவாலாகவே இருக்கும் ஏன்னா நிறைய பேர் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்த்து ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுக்கு இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் அதிகம் நிறைய காய்கறிகள் சாப்பிடுங்க உங்க உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மட்டும் எடுத்துக்கோங்க ஏன்னா இந்த நேரத்துல நிறைய மகரராசி என்பர்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனாலே உணவுப் பொருட்களில் கூடுதல் கவனம் அக்கறை தேவைப்படும் ஒரு சிலருக்கு ஜந்துக்களால் ஏதாவது ஆபத்துக்கள் வரும் அதனால சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கணும் நீங்க வசிக்கக்கூடிய இடங்களை அடிக்கடி சுத்தம் பண்ணிட்டே இருக்கணும் ஏன்னா சில விஷய சந்துக்களால ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு கண்ணில் அடிக்கடி பாம்ப தென்பட்டுட்டே இருக்கும் ஆறாம் இடத்துல இருக்கும் குரு உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனுக்குடன் நிச்சயமாக சரி பண்ணிடுவார் ஆனாலுமே அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் கேது புதுசு புதுசா ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டே இருப்பார் உடல் ஆரோக்கியம் ஸ்டேபிளா இருக்காது ஆனாலுமே நம்ம கொஞ்சம் அவேர்னஸோடு இருந்தால் பிரச்சனைகள் பெரிய அளவில் போகாமல் தவிர்த்துக்கலாம் ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிலும் நிதானத்தை கடைபிடிச்சு சிந்திச்சு செயல்பட்டால் வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அதனால வீடியோவில் சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்